வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து திருக்குறள் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். உங்க குறிப்புகளை பார்த்தேன்.
ம்.
அதுல குறிப்பா அருளுடைமை அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமா. அருளுடைமை.
சரி, அப்போ இதுக்குள்ள போவோம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து திருக்குறளோட இருபத்தி அஞ்சாவது அதிகாரம், அருளுடைமை பத்தின சில குறிப்புகள்.
சரி.
இதுல வள்ளுவர் என்ன சொல்ல வராரு, அதோட சாரம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்னு நினைக்கிறேன். இது அறத்துப்பால்ல வருது, கரெக்டா?
ஆமா, கரெக்ட். அறுத்துப்பால்ல தான் வருது. இந்த அதிகாரம் பாத்தீங்கன்னா கருணை அல்லது இரக்கத்தோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுது.
ஹம் இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ ஒரு சாதாரண குணமா சொல்லப்படல. வள்ளுவர் வந்து இத மனித வாழ்க்கையோட மிக அடிப்படையான ஒரு அறமாவே பாக்குறாரு.
ஓ, அப்படியா? குறிப்புகள்ல ஒரு வரி இருந்துச்சு, எப்போதும் கருணையுடன் இருங்கள். இது வந்து ஒரு நவீன கால புரிதலா சொல்லப்பட்டிருக்கு.
ம். இது ரொம்ப நேரடியா இருக்கு, சிம்பிளா இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி ஹம் பெரிய அர்த்தம் இருக்கிற மாதிரி தோணுது. இந்த நவீன கால புரிதல்ங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓகே, இது வந்து பாருங்க, இது ஒன்றும் புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட அர்த்தம்னு சொல்ல முடியாது. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம்.
ஆமா.
அதாவது கருணையா இருங்க அப்படிங்கிற இந்த எளிமையான அறிவுரை இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகம், சில சமயம் ரொம்ப கடினமான உலகத்துல இதோட தேவை வந்து இன்னும் அதிகமா இருக்கிற மாதிரி தோணுது.
சரி சரி.
அதனால தான் இதை ஒரு நவீன கால புரிதல்னு நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதோட முக்கியத்துவம் வந்து குறையல, இன்னைக்கு அதிகமாவே தேவைப்படுது.
புரியுது. அப்போ இது வந்து வெறும் மற்ற மனிதர்கள் மேல காட்டுற இரக்கம் மட்டும்தானா, இல்ல வள்ளுவர் இன்னும் கொஞ்சம் ஆழமா போறாரா?
நிச்சயமா ஆழமா போறாரு. வள்ளுவர் பார்வையில பாத்தீங்கன்னா இந்த அருள் அல்லது கருணைங்கிறது வந்து வெறும் மனுஷங்க கிட்ட மட்டும் காட்ட வேண்டியதில்லை.
ஓ.
எல்லா உயிர்கள் மேலையும் காட்ட வேண்டிய ஒரு ஒரு பரந்த குணம். ஏன்னா வாழ்க்கையோட அந்த மூன்று முக்கிய பகுதிகள் சொல்றோம் இல்லையா, அறம், பொருள், இன்பம்.
ஆமா.
அதுல அறத்துக்கு இதுதான் அஸ்திவாரம்னு அவர் நினைக்கிறார். ஒரு குறிப்புல கூட இருக்கு பாருங்க, உண்மையான செல்வம்ங்கிறது வந்து பொருள் கிடையாது, கருணை உள்ளந்தான் உண்மையான செல்வம்னு சொல்ற அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்.
ம். இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அதாவது அடுத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்து இரக்கப்படுறது மட்டும் இல்லாம இது ஒரு அடிப்படை வாழ்க்கை முறையா இருக்கணும்னு சொல்றாரு.
ம். கரெக்ட்.
நம்மெல்லாம் பொருள் சேர்க்கறது தான் முக்கியம்னு நினைக்கிறேன் இந்த காலத்துல. இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
ஆமா, அதான் முக்கியமான விஷயம். கருணை இல்லாம செய்யப்படுற எந்த ஒரு நல்ல செயலும் அது முழுமை அடையாதுங்கிறது வள்ளுவர் பார்வையில தெரியுது.
சரி.
சில சமயம் யோசிக்கலாம், அன்புக்கும் அருளுக்கும் என்ன வித்தியாசம்னு.
ஆமா, அது என்ன வித்தியாசம்?
அதாவது அன்புங்கிறது சில சமயம் குறிப்பிட்ட நபர்கள் மேலேயோ இல்ல நமக்கு பிடிச்சவங்க மேலேயோ இருக்கலாம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம்.
ம்.
ஆனா அருள்ங்கிறது அது வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லா உயிர்கள் மேலேயும் காட்டப்படுற ஒரு பொதுவான இரக்க உணர்வு. இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்போ இது ரொம்ப பரந்த ஒரு கான்செப்ட்.
ஆமா.
அப்போ இந்த அதிகாரத்திலேருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இல்ல டேக்அவே என்னவா இருக்கும்?
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இரக்க குணம், அதாவது கருணைங்கிறது வாழ்க்கையோட அச்சாணின்னு புரிஞ்சுக்கணும். அந்த சிம்பிளான வரி சொன்னீங்களே, எப்போதும் கருணையோட இருங்கள்னு.
ஆமா.
அது ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது. இது வந்து ஒரு தனி மனுஷனோட ஆன்மீக வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, ஒரு நல்ல சமூகம் உருவாகிறதுக்கும் இதுதான் அடிப்படை. எல்லா உயிர்களையும் தன்னோடு தான் நினைக்கிற ஒரு பக்குவம்.
அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கும் இவ்ளோ பொருத்தமா இருக்கு.
நிச்சயமா.
இது நம்மள ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புதுன்னே சொல்லலாம். யோசிச்சு பாருங்க.
ம் டெக்னாலஜி இவ்ளோ வளர்ந்து உலகம் இவ்ளோ வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. தனிமனித உறவுகள் எல்லாம் கூட சில சமயம் சிக்கலாகிட்டு வருது.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த பழங்காலத்து அறிவுரை, அருளுடைமை, இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியம்? அடுத்தவங்க மேல, எல்லா உயிர்கள் மேலயும் இப்படி ஒரு பரந்த கருணையோட இருக்கிறது இன்னைக்கு உண்மையிலே அவசியமா? இல்ல இது ஒரு அடைய முடியாத லட்சியமா மட்டும் நின்னுடுமா?
ஆமா.
இத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஒரு நல்ல சிந்தனையா இருக்கும்.
நிச்சயமா.
இத பத்தி யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ரொம்ப நன்றி. அடுத்த முறை வேறொரு ஆழமான தேடலோட நாம சந்திப்போம்.